உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் உதச்சிக்கோட்டை விஜயன். பேரன்புக்குரிய உறவுகளே, உலகமெல்லாம் ஓண விழா ஆரம்பிச்சாச்சு, கொண்டாட்டம் துவங்கியாச்சு நண்பர்களே. குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பம்மத்திலே இருக்கக்கூடிய பம்மம் இளையோர் நற்பணி மன்றத்துடைய ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தல்ல பத்தல்ல 14 அல்ல 15வது ஆண்டு விழா மிகச்சிறந்த முறையிலே வரக்கூடிய செப்டம்பர் 5, 6, 7 இந்த 3 நாட்களும் மிகச்சிறந்த திட்டமிடுதலோடு நடைபெற இருக்கின்றது. அன்பானவர்களே, வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி குமரி மாவட்டத்துடைய மிக பிரபலமான ஆங்கில மீடியா பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள், கல்லூரி மாணவ மாணவர்கள் பங்கு பெறக்கூடிய மிகச்சிறந்த மாவட்ட அளவிலான பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, நடன போட்டி, ஓவிய போட்டி, இன்னும் பல்வேறு விதமான போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. வரக்கூடிய செப்டம்பர் 6ஆம் தேதி மாவட்ட அளவிலான அத்தப்பூ கோல போட்டி. அதற்கு அடுத்தபடியாக அன்றைய மதிய தினம் ஜாதி மத இன வேறுபாடுகளை கடந்து அனைவரும் சமம் என சொல்லப்படக்கூடிய ஓண சத்யா விருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசளிப்பு விழா, ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா, பொதுக்கூட்டம் என பல்வேறு மிகச்சிறந்த ஒரு திட்டமிடுதலோடு இந்த ஆண்டு 15வது ஆண்டு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த 15வது ஆண்டு விழாவுடைய நிறைவு விழாவிலே போட்டிகள் மற்றும் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளிலே மிகச்சிறந்தோருக்கு குலுக்கல் அடிப்படையிலே வெள்ளி மோதிரங்கள் பரிசளிக்கப்பட இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இளைஞர்கள் எழுந்தால் நாடு எழும், இளைஞர்கள் விழுந்தால் நாடு விழும் என்று சொல்வார்களே, அப்படிதான் இந்த இளைஞர்கள் எழுந்தார்கள். இந்த அமைப்புடைய தலைவர் ஐயா சிவகுமார் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தல்ல பத்தல்ல 25 அல்ல 50 அல்ல 55 முறை மிகச்சிறந்த முறையிலே ஏழை எளியவர்களுக்காக தன்னுடைய உதிரத்தையே தன்னுடைய இரத்தத்தையே தானமாக கொடுத்து குமரி மாவட்டத்துடைய ஆட்சி தலைவரிடமிருந்தும் தமிழகத்துடைய ஐயா முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே தமிழகத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மிகச்சிறந்த ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்களுடைய கைகளில் இருந்து விருதை பெற்றவர் இந்த அமைப்புடைய செயலாளராக இருக்கக்கூடிய டாக்டர் முனைவர் சுரேஷ் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த சமூக சேவகர் என்னும் பல்வேறு நல்ல உள்ளங்களுடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பம்மம் இளையோர் நற்பணி மன்றத்துடைய 15வது ஆண்டு விழாவை அனைவரும் காண வாருங்கள். நான் வருகிறேன், நீங்களும் வாருங்கள், கொண்டாடுவோம் உறவுகளே. ஓண விழாவை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டின் வெளிப்பாட்டை அனைத்து இடங்களுக்கும் கொண்டு செல்வோம். பம்மம் இளையோர் நற்பணி மன்றத்துடைய புகழை அகில உலகமும் அறிய செய்வோம். உறவுகளே, வாருங்கள், ஆதரவு தாருங்கள்.